Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது என்னென்னா ஃபிஷ் ஃப்ரை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து கிங் ஆஃப் ஃபிஷ் ஃப்ரைன்னு சொல்லலாம், வஞ்சிர மீன்னு சொல்லலாம், நெய் மீன்னு எப்படி வேணாலும் சொல்லலாம். இதை வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரொம்ப டேஸ்டியாக நம்ம போடுற மசாலாலாம் உதிராத அளவுக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக இது கூட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறப்ப ரொம்ப கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இது கூட வந்து ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருக்கட்டும். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா சே கலந்ததுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மீன் மேலே இதை அப்ளை பண்ணிக்கலாம். மசாலாலாம் நல்லா அப்ளை பண்ணதுக்கப்புறம் இது வந்து மினிமம் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து மேக்ஸிமம் ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் இதை நல்லா ஊற வச்சுருங்க. அப்போ தான் நம்ம அந்த சேர்த்துருக்கிற உப்பு அந்த மசாலாலாம் நல்லா அந்த மீனில் பிடிச்சிருக்கும். இப்போ நான் இதை வந்து ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்ததாக நம்ம ஒரு ஃப்ரை பாயிண்டில் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம மசாலா தடவி வச்சுருக்கிற மீனை இது கூட போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் வரைக்கும் இது வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்கிறப்ப அந்த வெளியிலலாம் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். லோ ஃப்ளேமில் வைக்கிறப்ப உள்ற நல்லா குக் ஆயிரும். அதனால் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ஃப்ளேவருக்காக வேண்டி தான் கருவேப்பிலை சேர்த்துருக்குறேன். இப்போ மீன் ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆகிடுச்சு. இது எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். பார்க்கவே ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. மசாலாலாம் உதிரவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. இப்போ ரொம்பவே கிறிஸ்பியான கிங் ஆஃப் ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. அதாவது வஞ்சிர மீன் வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. உள்ரெல்லாம் நல்லா வெந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்குது. இதை குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இதில் வந்து நடுமுள் மட்டும்தான் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.